அனைத்து தரப்பினரின் கோரிக்கையை கேட்டு அதிமுக சார்பில் தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டு வருவதாக முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சேலத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்போது பார்க்கலாம்.
அனைத்து தரப்பு மக்களுடைய விருப்பங்களையும் தொழிலாளர்களையும் தொழில் முனைவோர்களில் மற்றும் சங்கங்கள் மூலமாக நடத்தி கொண்டிருக்கின்றவர்கள் மூலம் அவருடைய எண்ணங்களையும் பிரதிபலிக்கின்ற வகையிலே அந்த கழகத்தின் தேர்தல் அறிக்கை அமைந்திட வேண்டும் என்று பொதுச் செயலாளர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே அதிலும் குறிப்பாக அதற்கு தமிழக இந்த ஆணையை தயாரிப்பதற்காக, இந்த தேர்தல் அறிக்கையை தயார் செய்வதற்காக ஒரு கழகத்தின் சார்பில் ஒரு குழுவினை நியமித்து அந்த குழு நேரடியாக அந்தந்த பகுதிக்கு சென்று மண்டல வாரியாக தமிழ்நாடு 7, 9, 9 பகுதிகளாக பிரித்து அந்த 9 பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று அங்கே நமது அங்கே தொழில் முனைந்த ஏற்கனவே நமது தமிழ் மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் விரும்புகின்ற அவருடைய கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றுகின்ற வகையிலே எல்லா மாவட்டங்களிலும் இன்றைக்கு நாங்கள் நேரில் செல்கின்ற பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கின்ற சங்கங்கள் அத்தனையும் நேரில் வந்து பல நூற்றுக்கணக்கான சங்கங்கள் பல ஆயிரக்கணக்கான தங்கள் பிரதிநிதிகளுடன் வந்து இங்கே பெருந்திரளாக இதை கண்டு இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று தங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தியிருக்கிறார்கள். கட்சிகள் கொடுக்கின்ற இந்த கோரிக்கை மனுக்களையோ தேர்தல் அறிக்கையோ மக்கள் நம்ப தயாராக இல்லை.